பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தஅலீமுல் குர்ஆன் மீள்பார்வை. கடந்த வகுப்புகளில் அல் மஹ்ரஜ் பிறப்பிடங்களை பார்த்தோம். சரிங்களா? அரபு எழுத்துகளின் பிறப்பிடங்கள், ஜௌஃப் வாய் மற்றும் தொண்டையின் காலியான பகுதியிலிருந்து வெளியாகக்கூடிய மூன்று எழுத்துக்கள் அலிஃப் வாவியா, தொண்டையின் ஆறு எழுத்துக்கள், நாவினுடைய பதினெட்டு எழுத்துக்கள் அதனுடைய பிறப்பிடங்கள், உதட்டிலிருந்து வெளியாகக்கூடிய நான்கு எழுத்துக்கள் என்று மஹாரிஜுல் ஹுரூஃபுகளை நாம பார்த்தோம். அதுக்கு அடுத்ததாக அஸ்மா உல் ஹுரூஃப் எழுத்துகளின் பெயர்கள், எழுத்துகளின் பெயர்கள். அதுக்கு அடுத்ததாக இந்த எழுத்துகளுக்கு மேலாக ஃபத்ஹா உயிர்க்குறி வரும்போது அகர, தமிழ்ல வந்து அகரம் என்று சொல்லப்படும், அரபியில ஃபத்ஹா, ஃபத்ஹா வரும்போது எப்படி சொல்லணும், நீட்டாம சொல்லணும் என்பதை நம்ம பார்த்தோம். ஃபத்ஹாவுடைய பாடம். பொம்மாவுடைய பாடம் வரைக்கும் பார்த்தோம். பாருங்க, பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். ஃபத்ஹா பெற்ற எழுத்துடன் அல் அலிஃபுல் மத்தியா சேர்ந்து வரும்போது ஹரக்கத்தையின் அளவு என்ன செய்ய வேண்டும், நீட்டி வாசிக்க வேண்டும். அதைத்தான் இந்த ஒன்பதாவது பாடம் கற்றுத்தருகிறது. பாருங்க, இந்த பாடம் படிக்கும்போது இஸ்திஅலாவுடைய எழுத்துக்களான ஏழு எழுத்துக்களை உச்சரிக்கும் போது தஃஹீம் வாய் நிரம்ப உச்சரிக்க வேண்டும். அது என்னென்ன எழுத்துக்கள்? ஏழு எழுத்துக்கள் என்னென்ன சொல்லுங்க, யாருக்கு தெரியும்? ஹா சொல்லுங்க, ஹா. அதுக்கடுத்து சா, சா. அதுக்கடுத்து பா, அதுக்கடுத்து பா, அதுக்கடுத்து வா, அதுக்கடுத்து வா, வா, கைன், வா, அதுக்கடுத்து பா, பா, பாலம் கிடையாது. இந்த ஏழு எழுத்துக்கள் இஸ்திஅலாவுடைய எழுத்துக்கள். சரிங்களாமா? இந்த ராவுக்கு மேல ஃபத்ஹா வரும்போது அப்போ இந்த ரா தஃஹீமாக வாசிக்கப்படும். எனவே இந்த ராவும் இந்த இடத்துல எவ்வாறு வாசிக்கணும்?
வல்லினமாக வாசிக்கணும். சரி பாருங்க. ஆ ப த த ஜ ஹ ஹ. இந்த எழுத்துக்களை எல்லாம் தாழ்ந்த சப்தத்தோட சொன்னோம். சரிங்களா? ஆனா இஸ்திஅலாவுடைய எழுத்தை சொல்லும் போது உயர் சப்தத்தோட சொல்கிறோம். அதுக்கடுத்து த த ரா. ராக்கு மேல ஃபத்ஹா வரும்போது வல்லினமாக தஃஹீமாக வாசிக்கப்படும். ஜ ச ஷ. அதுக்கடுத்து பாருங்க, இஸ்திஅலாவோட எழுத்து வருது ஃபா. உயர் சப்தத்தோட வாய் நிரம்ப சொல்லணும். சாதிக் ப பா பா தாலிப் வா. வாய் நிரம்ப சப்தம் காணப்பட வேண்டும். ஆ தாழ்ந்த சப்தமாக இருக்கும் ஐன உச்சரிக்கும் போது. கா ப ஆ க ல ம ந ஹ வ யா. சரிங்க. அடுத்து அல் யா உல் மத்தியா, மத்துடைய யா சேர்ந்து வரக்கூடிய பாடம் பத்தாவது பாடம். கஸ்ரா பெற்ற எழுத்துடன் யா வறுமையானால் அந்த கஸ்ராவை ஹரக்கத்தின் அளவு என்ன செய்யணும்? நீட்டணும். அலிஃப் கஸ்ரா இ அப்படின்னு சொன்னோம். யா வரும்போது ஈ நீட்டுங்க. E B D C G he C தி தி தி. தர்கீகோட சொல்லணும். G C C she C தி தி.
தி, இ, தி, ஃபி, தி, கி, லி, மீ, நீ, he, we, ஈ.
طي لي مي هي مي إي.
அடுத்து இதெல்லாம் பயிற்சிகள். அடுத்து பதினொன்னாவது பாடம் அல் வாவுல் மத்தியாவுடைய பாடம். சொல்லுங்க.
الواو المادية.
மத்தியா. தம்மா பெற்ற எழுத்துக்கு அடுத்ததாக வா வறுமையானால் அந்த வாவுக்கு பேர் என்ன? அல் வாவுல் மத்தியா.
الواو المادية.
இந்த தம்மாவை ஹரக்கத்தை அளவு என்ன செய்யணும்? நீட்டி ஓதணும். சொல்லுங்க. இதை நீட்டி சொல்லும் போது உதடுகள் குவிந்த வண்ணமா இருக்கணும். ஊ, பூ, து, சு, ஜூ, who, who, து, து, ரு, சு, சு, ஷு, சு, பு, து, து, ரு, கு, ஃபு, உ, கு, லு, மு, நு, ஹு, வு, யு, ஊ.
بو تو ثو جو حو خو دو ذو سو سو شو صو بو طو ذو عو غو فو قو كو لو مو نو هو وو يو أو.
சரிங்களாமா? இதான் இன்னைக்கு உள்ள தஜ்வீதுடைய பாடம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் சுக்குன் பெற்ற எழுத்தை எவ்வாறு உச்சரிக்க வேண்டும் என்பதை அடுத்த வாரம் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ்.